Hello viewers, Siragadikka Aasai new promo. Meena இது மாதிரி பணம் வாங்கின விஷயம் விஜயாக்கு தெரிய வருது, ஸ்ருதிக்கிட்டையும் ரவிக்கிட்டையும். அதனால ரொம்ப கோவப்பட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. எப்படி வந்து இது மாதிரி அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் பணம் வாங்கணும்னு தோணுச்சு, இப்படி தான் நீ இருக்கணும், சும்மா பணத்தை வாங்கிறது அப்புறம் கொடுக்க வேண்டியதில்லை அப்படின்ட்டு ரொம்ப தப்பு தப்பாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஸ்ருதி இருந்துட்டு என்ன பேசிட்டு இருக்கீங்க ஆண்டி, உங்களுக்கு யார் இந்த விஷயத்த சொன்னது? நான் மீனாக்கு ஒரு சிஸ்டரை தான் பணம் கொடுத்தேன், நீங்கள் இந்த விஷயத்தில் தலையிடாதீங்கன்றாங்க. ஸ்ருதி இங்கே பாரு, நீ ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்க சரியா, நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் இவன் நல்லவெல்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப மோசமானவன், ரொம்ப கெட்டவனும் கூட அப்படின்றாங்க. நீ என்னடா இவ பேச்சை கேட்டுட்டு ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கன்றாங்க. மீனாவை பற்றி எனக்கு தெரியும், நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கல, திரும்ப திரும்ப வந்து நீங்கள் இப்படியெல்லாம் பேசிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்ன்றாங்க. நீங்கள் பண்ணுறதே சரியில்லை, நீங்கள் நடந்துக்கிறதுமே சரியில்லைன்ட்டு ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. எனக்கு மீனாவை ரொம்பவே பிடிக்கும், ஆனால் நீங்கள் என்னடா ஒவ்வொரு முறையும் அவங்களை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தணுமோ அப்படியெல்லாம் ஒவ்வொரு பிளானும் பண்ணி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்கன்றாங்க. நீங்கள் ஏன் தான் இப்படி இருக்கீங்கன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குதுன்றாங்க. தெரிஞ்சிருச்சுல சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு திட்டிடுறாங்க. நான் என் மீனாக்கு வந்து அக்காவை நினச்சி தான் பணம் கொடுத்தேன், அந்த விஷயத்தில் நீங்கள் இனி இன்வால்வ் ஆகாதீங்கன்ட்டு விஜயாவை எதிர்த்து பேசுகிறாங்க. மீனா ஸ்ருதி அப்படி பேசுறதை நினச்சி சந்தோஷப்படுறாங்க. விஜய்க்கு அது ரொம்ப பெரிய அசிங்கமாக இருக்குது. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.